இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான தினம். குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு கீழே மருத்துவ கனவு நனவாகக்கூடிய அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பொற்காலமாக கருதப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு நான் வந்து நம்முடைய விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் வயலோகம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஐந்து மாணவ மாணவிகள் ஆர்த்தி, ஜெயந்தி, சுபஸ்ரீ, சுதாகர், கடல்வேந்தன் போன்ற ஐந்து மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள், கிட்டத்தட்ட அவங்க ஐநூற்றி நாற்பதுக்கு மேலே மதிப்பெண்கள் பெற்று தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற அரசு மருத்துவக் கல்லூரிகளில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது என்பது ஒட்டுமொத்தமாக இந்த பள்ளி ஒரு திருவிழாவை போல, இந்த ஊர் ஒரு திருவிழாவை போல, இந்த தொகுதி, இந்த மாவட்ட மக்கள் வந்து மிக சிறப்பாக பெருமையோடு இதை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல தருணம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி எட்டு பேர் எம்பிபிஎஸ்லையும் ஐந்து பேர் பிடிஎஸ் என முப்பத்தி மூன்று பேர் இந்த மாவட்டத்தில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் பெற்றிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்த அந்த முதல் ஆண்டில் வந்து அன்றைக்கு இருந்த மதிப்பெண்ணை விட இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளி மாணவ மாணவிகள் இன்னும் அதிகமாக நல்லா படித்து நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க. அதிகம் அது அது வந்து பெரிய மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. அது நம்மளாலே முடியும் என்பது they are the role models. இன்றைக்கி வந்து பல பேர் ஹீரோ ஹீரோயின் நீங்கள் எல்லாம் பார்த்தாலும் கூட உண்மையான ரியல் ஹீரோஸ் சினிமாவை காட்டிலும் இன்றைக்கி அதையெல்லாம் தாண்டி நிஜ ஹீரோ நிஜ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த மாணவ மாணவிகள் தான். இதுபோல் தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இன்றைக்கி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் ஒரு கூலி தொழிலாளியை சார்ந்தவர்கள், விவசாய வேலை பார்க்கக்கூடிய, செங்கல் சூழலில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவன்லாம் நாங்கள் உங்கள் ஊடகத்தில் பார்க்குறோம். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கையெழுத்திட்ட அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு கிராமப்புறத்தை தூக்கி நிறுத்தியிருக்கிறது. இதுதான் உண்மையான சமூக மாற்றம், சமூகத்தில் புரட்சி என்பது, சமூகத்தினுடைய முன்னேற்றம் என்பது இது மாதிரியான விஷயந்தான். ஒரு ஒரு பெருமையான தருணத்தில் நாங்கள் அன்றைக்கு சுகாதாரத்துறை மேல அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பையெல்லாம் பெற்றோம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில், அண்ணன் எடப்பாடி காலத்தில். அதனால் எங்களுக்கும் இது பெருமையான விஷயமா இருக்குது. உங்களுடைய மனதார உளமார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை இந்த பெற்றோர்களுக்கு, அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு. இன்றைக்கி நம்ம ஆசிரியர்கள் வந்து இந்த பள்ளியின் மீது மிகுந்த அன்பு கொண்டு ஆசிரியர்கள் தான் அவர்கள் முன் வந்து இன்றைக்கு அவர்கள் குழந்தையை இந்த பள்ளியில் படிக்க வைக்கிறாங்க. அதுதான் ஹைலி அப்ரிஷியேட்டபிள். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய மகனை மகளை இந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய நிலையை இன்றைக்கு உருவாக்கியிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வாக பார்க்குறேன். ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கல்லாக, ஒரு மிகப்பெரிய என்ட்ரியாக இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு அவர்களை ஏற்றம் பெற வைத்திருக்கிறது. உங்கள் முகத்தில் பாருங்கள், எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. தொடர்.